வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீட்டிலேயே சிறந்த முறையில் புரோட்டா செய்வது எப்படின்னு கற்றுக்க போகிறோம். அதுக்கு தேவையானது மைதா மாவு, ரெண்டு முட்டை, உப்பு, சர்க்கரை, கொஞ்சம் ஆயில். முதலாக மைதாவை கொட்டிக்குவோம். ஓகே நண்பர்களே, மாவு பிணைஞ்சு இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து உருண்டை பிடிக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு கையில் வெட்டி நம்ம உருண்டை பிடிச்சி பிடிக்க ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக வெட்டிட்டு நம்ம உருண்டை பிடிக்கலாம். உருண்டை பிடிக்க முன்னாடி நம்ம தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் ஒட்டாது உருண்டை பிடிச்சா.
முதல்ல இந்த மாதிரி உருண்டையை பிடிச்சி வச்சுருவோம். அப்புறமா உருண்டை பிடிச்சி எல்லாம் பிடிச்சி வச்ச உடனே நம்ம வந்து எண்ணெய் தடவி அப்புறம் வச்சு ஒரு அரை மணி நேரம், ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊற வச்சோம்னா ஓகே. ஃபுல்லாக உருண்டை பிடிச்சாச்சு. நீ வந்து எண்ணெய் தடவி வைக்க வேண்டியதுதான்.
யார் அவன்? உனக்கு தேவையில்லாத விஷயம்.
எண்ணெய் தேய்ச்சி வச்சு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். முட்டை ரொட்டி வீச ஆரம்பித்தாச்சு. அவ்வளோதான், முட்டை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. சாரி நண்பர்களே, வீடியோ எடுக்க ஆள் இல்லை. நானே ஒரு கையில் எடுத்துகிட்டு நானே ஒரு கையில் ரொட்டி போடுறேன். வீட்டிலேயே சுட்ட ருசியான புரோட்டா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் நண்பர்களே.